Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சுபமுகூர்த்தம் மேல்நோக்கு நாள். சுவாமியே சரணம் ஐயப்பா. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். விருச்சிக லக்னம் இருப்பு மூன்று நாழிகை இருபத்தி ஆறு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. கரணம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை அவிட்டம், அதன் பின்பு சதயம். நாமயோகம் இன்று காலை ஒன்பது இருபத்தி இரண்டு மணி வரை துருவம், அதன் பின்பு வியாக்காதம். கரணம் இன்று காலை எட்டு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை வணிஜை, இன்று காலை எட்டு பனிரெண்டு மணி வரை கரஜை, அதன் பின்பு இரவு எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பதினாலு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை சிறப்பான சித்த யோகம். அதன் பின்பு மீண்டும் யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை புனர்பூசம், அதன் பின்பு பூசம். இந்த புனர்பூசம் பூசம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சிறப்பான வாழ்க்கை அமைய உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கண்டிப்பா நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர் தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய அற்புதமான சுப கீர்த்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், விருச்சிக ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமா இருக்கிறதுனால நண்பர்களை சந்தித்து நலம் காணும் நாள். இன்னைக்கு நீங்க தொழில்ல எதிர்பார்த்த ஒரு லாபம் கண்டிப்பா வருங்க, முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கூடும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைய தினம் மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமா இருக்கிறதுனால சாமர்த்தியமாக பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு மற்றவர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். எடுத்த முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நாள். அதேபோல் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். நூதன பொருள் சேர்க்கை உண்டாகும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அலைபேசி வழி தகவல் உங்களுக்கு உற்சாகம் தரும். அதேபோல் குழந்தைகளின் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். அதேபோல் தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கு, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். இன்னைக்கு மற்றவங்க வீண் விவகாரங்களில் தலையிடுவதை நிறுத்திக் கொள்வது நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள்.
இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமா இருக்கிறதுனால சமுதாய பணிகளில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் வந்து சேருவார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியது லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமா இருக்கிறதுனால நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு திடீர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். இன்னைக்கு உத்தியோக முயற்சி கைகூடும். சிலருக்கு வருமானம் திருப்திகரமாக அமையும். இன்றைய தினம் கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதிக அற்புதமான ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து புகழ் கூடக்கூடிய ஒரு நாள். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் குவியும். வருமானம் உயரும். வாகன பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகளின் மூலம் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயகர் பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமா இருக்கிறதுனால என்னதான் ராகுவோடு சேர்ந்தா கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நல்ல நியூஸ்லாம் கிடைக்கும். அதேமாதிரி இன்னைக்கு யோகமான நாள்னே சொல்லலாம். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் அருமையாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருமானத்தை பார்ப்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமா இருக்கிறதுனால சொந்த பந்தங்களின் ஆதரவு கிடைத்து மகிழும் நாள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். தொழிலில் முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஏழு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதனால உங்களுக்கு இன்னைக்கு கோவில் திருவிழாக்களில் ஈடுபட்டு மகிழக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். உறவினர்களின் மூலம் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு பொருள் சேர்க்கை உண்டு. அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டிய தெய்வம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ராசியில சந்திர பகவான் அதி அற்புதமா ராகுவோட சேர்ந்துட்டு இருக்கார். சில நேரங்களில் மனசுல குழப்பம் இருந்தாலும் சில நேரங்களில் சந்தோஷமான உணர்வினை பெறுவீர்கள். பொதுநல ஈடுபாடு அதிகரிக்கும். வசதி வாய்ப்புகளை கருதி சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் விருத்திகரமாக அமையும். உத்தியோகத்தில் வீண் அலைச்சல் இருக்கலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் மௌனமாக இருப்பது நல்லது. அதேபோல் கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக. இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்கள் அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டிய பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றதுனால பணப்புழக்கம் அதிகரித்தாலும் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். அதேபோல் சுப செய்தி ஒன்று வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக பயணம் ஒன்றை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று இல்லத்தில் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பர்ல மடிச்சு மடி எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியது ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு.